எல்லோருக்கும் வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி வந்து உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கடாய் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு சீரகம் இது ரெண்டும் அதை கூட சேர்த்துக்கலாம்.
தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 3 பச்சை மிளகாய், ஒரு 4-5 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு சீரகம் இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய் இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்து போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி சேர்த்துக்கலாம். நான் என்னென்ன பொடி சேர்க்குறேன்னா மல்லித்தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். என்னோடது காரமாக இருக்கும், அதனால் மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன். உங்களோடது மிளகாத்தூள் காரம் இல்லை அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள்னால் 2 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சின்ன சைஸ் புளி போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 8 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுருங்க. 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ கொதிக்கட்டும் குழம்பு.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம். குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் ஒரு பக்கம் தள்ளி தள்ளி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள் நான் எப்படி உடச்சி ஊற்றுறேன்னு. மெதுவாக முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஃபோர்ஸாக அடிச்சிங்கன்னா முட்டை வந்து என்ன பண்ணுன்னா உடஞ்சி போயிடும், அப்படியே கலங்கி ஊற்றிடும். இந்த மாதிரி மெதுவாக அடித்து அதுக்கப்புறம் முட்டையை சேர்த்துக்கோங்க. இது மாதிரி ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாம். முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து மூடியை லைட்டாக திறந்த மாதிரி, ரொம்ப க்ளோஸ் பண்ணி மூடாமல் மூடியை லைட்டாக திறந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா முட்டை ஒரு பக்கம் ஃபுல்லாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு லைட்டாக முட்டையை திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுருந்து அமர்த்திட்டிங்கன்னா நமக்கு உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். உங்களுக்கு இப்படி திருப்பி போடும்போது முட்டை வேகாத மாதிரி அந்த மஞ்சக்கரு இருக்குல்ல, தண்ணி மாதிரி இருந்தது அப்படின்னா கூட ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா பெரட்டி போடுங்க முட்டையை. அவ்வளோதாங்க, உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே நல்லாயிருக்கும்.